இருக்குது. மூக்கெல்லாம் கொஞ்சம் கயிறு அறுத்து வச்சுருக்கா. இப்போவே மூக்கெல்லாம் அறுத்து வச்சுருக்கேன்னா மாடு கொஞ்சம் களைச்சல். மடிக்கிட்டேங்க, மாடுக்கிட்டே போக விட மாட்டேக்கு. கன்றுக்குட்டி கிடாரி கன்றுக்குட்டி. இது விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரில, அதை கேட்டு பார்ப்போம். பாஸ் பண்ண முடியாத லைவில். 60 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் மாடு ரொம்ப சின்ன மாடு, அவ்வளோ பெரிய மாடெல்லாம் கிடையாது. மடி நல்லா இருக்குது. சில மாடு சின்ன மாடாக இருந்தாலும் பால் நல்லா கறக்கும். இன்னொன்று கன்றுக்குட்டி போட்டுடுச்சு அப்படின்னாலே நமக்கு சிக்கல் என்னென்னா, மடியில் அந்த சொரப்பு வீக்காக இருக்கா இல்லை பால் மடி அவ்வளோ இருக்கா அப்படிங்கிறது சரியாக தெரியாது. அதனால் பொதுவாகவே நம்ம கன்றுக்குட்டி போட்ட மாடுகளை வாங்குறது கிடையாது. அடுத்த மாடை தான் பார்க்க போகணும், பார்ப்போம். இங்கே ஒரு 3 மாடு இருக்குது. அதில் ஒரு மாடு காமிச்சாங்க. இந்த மாடு அதுவும் கன்றுக்குட்டி போட்டிருக்கு. 10 நாள் கன்றுக்குட்டின்னு சொன்னாங்க. காளை கன்றுக்குட்டி. அது 65 ரூபா சொன்னாங்க. ஆனால் மாடு நாட்டு மாடு கிராஸு, பெருசாக பால் கறக்கிற மாதிரி தெரியல. அது சொல்கிறது அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சி மாடு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் பேசலாம். நமக்கு இந்த 2 மாடுமே வேண்டாங்கிறனால கேட்கல. சரி, அடுத்த மாடை பார்க்கும்போது லைவில் வரேன்.
இது ரெண்டு பல்லு தாங்க.
அப்படியா?